அங்கே ரெண்டு இருக்கு பாரு. அது போயிடுச்சு, என்னவோ பண்ணுறாங்கன்ட்டு வந்தோடனே போயிடுச்சு. என்ன தான். ஆ சரி, சூப்பர். மேலே ஏறு, மேலே ஏறு, அது மேலே ஏறு.
இதோ இங்கே இருக்குப்பா, இங்கே ரெண்டு. ஆ அவ்வளோதான்.
ஆ ஏறு, நல்லா ஏறு.
அதோட அதோட ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான்.
ஆ
இங்கே உட்காந்துருக்கு பாருங்கம்மா ரெண்டுங்க.
எங்கே?
இதோ ரைட் சைட்லம்மா, இதோ அங்கே.
ஓ ஆமாடா. ஏய் அது ரெண்டு அழகா கட்டி பிடிச்சிட்டு இருக்குதுடா. டே டே இருடா இருடா, ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்துடலாம் ஃபோட்டோ. இருவார், இரு இரு இரு.
இது தூங்குது, அது தூங்குது பாரு, தெரியுதா
ஆ இரு இரு, இதில் இருண்ணா, ஆர்டினரி ஃபோட்டோ எடுக்கிறேன். இருவார இருவார இருவார.
குட்டி? அது மாதிரியே இரு. முழு
இதாண்டா நல்ல என்டர்டைன்மெண்ட். ஏய் ஏய் சூப்பர். இருவார், கொஞ்சம் க்ளோஸில் வரேன்.
ஏய் குரங்கு, நானும் உங்களோட தான் இருக்கேன்.
கரெக்டுடா கரெக்டுடா. ஆ சூப்பர்டா. ஆ நீனு போப்புனா.
ஹாய் குரங்கு.
இதில் இதில் பாரு, இது ஈஸியாக இருக்குது.
எப்போ ஏய் ரொம்ப ஆட்டாத, எங்கேயாவது குரங்கு உட்காந்து உட்காந்து.
போனா சான்ஸே இல்லைன்றப்பா போகிறேன்னு சொல்கிறா போகிறா பார்.
இன்னொரு டைம் அது மாதிரி பண்ணுடா, நல்லா இருக்கு.
ஐயப்பா இடிச்சுக்கிட்டேன்.
இடிச்சுக்கிட்டியா?
ஆமாம்.
ஏன் எங்க இறங்குறப்ப ஓ மே காலை மேலே வைக்கிறப்ப வச்சுக்கிட்டியா?
பரவாயில்ல. பார்த்து, ஆனால் அந்த எந்த இடத்துல கிழிச்சுக்கிட்டியோ அந்த இடத்துல கை வைக்காத. ஆ சூப்பர்.
ரெகுலர் இதில் ஒன்று எடுங்கம்மா.
அசல். ஆ இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ரெகுலர் இதில் எடுங்க டக்குன்னு. தூக்க முடியல நம்மளால.
போயிட்டு வந்தோன்னா வேற லெவலில் இருப்படா. ஏன்னா அங்கே எடு ஃபோட்டோ, இங்கே எடு ஃபோட்டோ.
ம்.
ஏன்னா அங்கே எல்லாம் யூஎஸ் இதில் தானே. வீடியோ எடுத்தியா?
ஆ.
இன்னொரு டைம் இன்னொரு டைம்.
ஏய்
அதான் அதான் அவட பாரு அவட பாரு அவட எடு அவட எடு அவட எடு.
ஆ
ஏய் நல்லா இருக்குடா, அது செய்டா. ஃபோட்டோ ஒன்று எடுப்படா.
தண்ணி பண்ற
அதுலேயே அந்த சைடில் இருக்கு பாரு ஃபோட்டோ, அதுலேயே வீடியோலேயே எடுத்துடலாம். ஆப்பா போறேன்டா.
ம்
அவனே எடு, அவன் அவன் நல்லா தூங்குறான்.
தண்ணி பாட்டில் திருடுது.
ரொம்ப ரொம்ப இது பண்ணாத, இரு நான் நான் இது பண்ணிடுறேன்.
என்னம்மா
அந்த மேலே போனோன்னா திருவண்ணாமலையே தெரியுமான்னு தெரியல.
மலையா? அங்கே போனால் தெரியல சான்ஸ் உண்டு.
ஆ ஆ தெரியும்னு தான் நினைக்கிறேன்.
அங்கே போனால் தெரியல சான்ஸ். அதெல்லாம் க்ளவுஸா? க்ளவுஸ் தான்
ராஜன் ஹோட்டல் யூடியூப்பில் பண்ணுற வரைக்கும்
வீடியோவா?
இது இப்போ வீடியோ இருக்கு.
ஏய் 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 எதுக்கு எதுக்கு?
பார்த்துட கையா கை வைக்க.
ஏய் பாரு.
அச்சோ ஐயோ ஜெய் பாரு.
ஏய் குட்டி, அது தேங்கின தண்ணி குட்டி.
டேய் தேங்காய் தண்ணிடாப்பா.
குட்டி
முதல்ல தண்ணி இருக்காம்மா, கை கழுவணும். ஐயோ இது சின்ன பிள்ளைங்க வேலையெல்லாம் நிறைய பண்ணுறான் பாருங்க. நல்லா டேய்
ஏய் குட்டி,
செய்யாதன்னா கேட்குறியா?
என்ன இப்போ இதில் என்ன? ஆ
பார்த்து ரொம்ப ஓரம் போகக்கூடாது.
க்ளீன் தண்ணி தான், பயப்படாத.
க்ளீன் தண்ணியெல்லாம் இல்லை,
ஆமாம்.
க்ளீன் தண்ணி தான் இது. நேற்று மழை பெஞ்சதெல்லாம்
அது சொன்ன
ஆ ஆ நேற்றுக்கு
வந்தது.
பச்சை கலரில் இருக்கு.
மட்டுமா வருது மழை பெய்யுதுக்கு? அது
நேற்று மழை பெஞ்சது பச்சை கலரில் இருக்கு.
அது ஆல்கே டக்குன்னு ஃபார்ம் ஆகுது.
ஓ,
எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
ஐயோ, என்ன மழை வந்துக்கிட்டே இருக்கு.
அது மாடு தானே நினச்சி. சரி.
நாக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அது குதிச்சிடும். இதுங்கடா சாமின்னு. ஓ.
செஞ்சி கோட்டை கோவில். எங்கள் கோயிலை காணோம். அப்பா
அம்மா நீங்கள் வீ
ஏ அவ்வளோதான், பெருசுல எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா இருக்கு.
பார்த்துங்க, இது ரெண்டு பேரும் பிடிச்சி ஏறிட்டு வாங்க.
அது அதான் பொறுமையாக தானே வரேன்.
மொபைல் கொடுங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், இது அவ்வளோதான், இதை முடிச்சிட்டேன். நீ நீ இரு இரு, இதை முடிச்சுட்டு.
அப்பாடி.
மூணு மணிக்கு மேலே ஏறக்கூடாதான்.
ஏவா
மூணு மணிக்கு மேலே தானே ஏற முடியும்.
எதுப்பா?
மூணு மணிக்கு மேலே ஏற க்ளோஸ் தான்.
ஆ
மூணு மணிக்கு மேலே தானே ஏறவே முடியும்.
அப்புறம் காலையில் வேற அவனுங்க ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு தான் திறப்பாங்க.
ஆ, அதெல்லாம் கீழே பார்த்துட்டு கிளம்பி
இதெல்லாம் விட மாட்டாங்க எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ,
இல்லை இல்லை, த இவனே அந்த அந்த கேப் இருக்குது, அந்த ப ப இது பாறைக்கிட்ட போய் நின்று உட்காரு, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். போ, எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் போகணுமா போ, நான் எடுக்கிறேன்.
நான் அங்கே அங்கே வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டு வச்சுட்டு போடா அதுக்கு.
அவனுக்கு இது ஏறுறது இன்ட்ரெஸ்ட் இருக்குது போனா, அவனை ஏற்றி மொல்ல கூப்பிட்டு வந்துரு. ஆ சூப்பர். இருவாரு க்ளோஸில் எடுக்கிறேன்.
உண்மையா? நீ அது சாப்பிட்டியா? ஏன்டா அதிசயமா இருக்கு.
மச்சே குரங்கு மண்டே பிடிக்கிறோம்.
புடுங்கட்டு புடுங்கட்டு.
ஏற்கனவே ரொம்ப அதிகமா இருக்கு உங்களுக்கு முடி.
ஆமாம்.
அக்கா தெரியுதா?
தமிழ் அவங்க அம்மா.
தெரியுமா?
ஏ மரத்தில் உட்காந்துருக்கு.
அதான் அதான் அதான்.
பைக்கில் பைக்கில் உட்காந்துருக்கு, மரத்தில் உட்காந்துருக்கு.
போட்டான் பாண்டிக்கு.
மேலே இருந்து ஏதாவது குதிக்கூடாது.
செஞ்சி கோட்டை.
புள்ள rani அம்மாக்கு தான் அவங்க தம்பியா நீயா?
ஆ
ஆ ஆ
அதான் கேட்டான், எப்படா அந்த அக்கா தெரியல உனக்கு?
இந்த பாரு கூட்டம் கூட்டமாக இருக்கு. இவன் தான் நல்லா பார்த்துக்கோ.
இல்லை, நடுவில் பெரிய திரும்ப தெரியாதா?
மேலே ஏதோ பழம் இருக்கு.
ஆ, அதான் அது சாப்பிடு. இந்த பாரு அங்கெல்லாம் நிறைய இருக்கு பாருடா.
ம்.
இல்லை எல்லாம்.
வண்டி ஆட்சி புக்கில் இது கீசிச்சு பாருங்க.
ராஜா, நம்ம வண்டியில வைக்க வேணாம் எதுன்னு திருப்பி திருப்பி சொல்றோம்.
ஆமா, அது புடிங்கி எடுத்துரும்.
திரும்ப வச்சுட்டு போனா நான் என்ன செய்யுது? ஒண்ணு கூட வைக்காத.
இல்ல இல்ல, பாவம் அவரு அவர் போலீஸ் மாட்டிக்கினாருன்னா பைக்ல வச்சு.
உனக்கு சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கும் சொல்றோம். கேட்கவே மாட்றாங்க. அது ஒண்ணு பண்ணாது, கீழே அது கீழே தான் போட்டுரும்.
வரட்டுமா?
ஆ, வாங்கப்பா.
தம்பி கேட்டாப்ல. அந்த ஜிப்பு அழகா திறந்து எடுத்து.
இல்ல.
ம்.